இது சீதையின் கதை. அவர் தென்னிந்தியாவிலிருந்து புறப்பட்டு கடல் மேல் பயணித்து இலங்கை செல்கிறார். இந்த பகுதி மிக அழகிய பகுதி என்றுதான் சொல்ல வேண்டும். அவர் பறந்து சென்ற அந்த கடல் பகுதியை நாம் விமானத்தில் கடக்கலாம். சொல்லப்போனால் இந்த விமான பயணம் மிக அற்புதமாக இருக்கும். ஏனென்றால் இலங்கைக்கும் இந்தியாவிற்கும் இடையே உள்ள தூரம் குறைவு. ஆனால் இடையே இருக்கும் கடலை கடந்துதான் செல்ல வேண்டும். நாம் விமானத்தில் செல்லும்போது இந்தியாவின் கிழக்கு பகுதியிலிருந்து, சொல்லப்போனால் நாகப்பட்டினம் போன்ற இடங்களிலிருந்து விலகி கடலுக்குள் செல்லுவோம். அப்போது தென்னிந்திய கரையோரம் கடலும் நிலப்பகுதியுமாக பார்க்க மிக அழகாக இருக்கும். அதை ரசித்து கொண்டு இருக்கும்போதே சிறிது நேரத்தில் இலங்கையின் மேற்கு பகுதி ஆரம்பித்து விடும். அடர்ந்த தென்னை மரங்களும் ஆங்காங்கே நீர் புகுந்த நிலப்பரப்பும் இலங்கையின் மேற்கு நிலப்பகுதியுமாக பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இந்த இரண்டு நிலப்பகுதிகளுக்கும் இடையில்தான் ராமசேது எனப்படும் ராமர் பாலம் கட்டப்பட்டது. அது உண்மையா பொய்யா என்றெல்லாம் விவாதங்கள் நடைபெறுகின்றன. எந்த விவாதமும் தேவையில்லை. நாம் மதியம் 11 அல்லது 12 மணிக்கு அப்பகுதியை விமானத்தில் கடந்து சென்றாலே ராமர் பாலத்தை பார்க்கலாம். ஆம், இரண்டு பகுதிகளையும் இணைக்கும் கோடு போல ஒரு நீண்ட கட்டுமானம் செல்வதை பார்க்கலாம். ஏன் மதியம் செல்ல வேண்டும் என்றால் அப்போதுதான் கடலில் நேர் செங்குத்தாக சூரியனின் கதிர்கள் விழும், உள்வரை செல்லும். சூரிய ஒளியால் ராமர் பாலத்தை தெளிவாக பார்க்க முடியும். நான் 2 முறை இந்த நேரத்தில் பயணித்து ராமர் பாலத்தை தரிசித்து இருக்கிறேன். இது பற்றி இன்னும் பல அதிசய தகவல்கள் உண்டு, அவற்றையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.